அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மீண்டும் விஜய் தலைமையில் மக்கள் நல கூட்டணி உருவாகிறதா? திமுக அதிமுக கூட்டணிகள் உருவாகி விட்டது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், மக்கள் நீதி மய்யம், ஆதி தமிழர் பேரவை போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்கின்றோம் என்று இதுவரையிலும் தெளிவாக அறிவிக்கவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகள் அனைத்துமே அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி இந்த முறை முப்பதற்கும் அதிகமான தொகுதிகளை எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் திமுகவோ சென்ற முறை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட அதே இருபத்தைந்து தொகுதிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆறு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆறு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஐந்து, மதிமுகவிற்கு நான்கு, ஐயுஎம்எலுக்கு இரண்டு, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு இரண்டு, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒன்று, மூவேந்த முன்னேற்றக் கழக கட்சிக்கு ஒன்று, மனிதநேய மக்கள் கட்சிக்கு இரண்டு, மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு ஒன்று, ஆதி தமிழர் பேரவைக்கு ஒன்று, இந்த வீதத்தில் தான் தொகுதிகளை ஒதுக்க முடியும் என கராராக கூறி வருகிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ தங்களது மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை மீண்டும் தக்க வைத்துக் கொள்ள எட்டு சதவீத வாக்குகளை பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். சென்ற முறை திமுக ஒதுக்கிய அதே ஆறு தொகுதிகளை இந்த முறையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கினால் அவர்கள் மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற முடியாது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருபது தொகுதிகளை கேட்டால்தான் ஒரு பத்து பதினைந்தாவது கிடைக்கும் என்ற ரீதியில் இருபது தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். ஆனால் திமுக அத்தனை தொகுதிகளை ஒதுக்குமா என்பது சந்தேகம்தான். காங்கிரஸ் கட்சியும் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கிறது. இப்படி பார்க்கும் பொழுது மதிமுக மட்டுமே கொள்கை ரீதியாக நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கின்றோம், எங்களுக்கு தொகுதி முக்கியமில்லை என்று கூறுகிறார்கள். இதேபோன்று ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள் திமுக கொடுக்கின்ற தொகுதிகளை பெற்றுக்கொண்டு அப்படியே போட்டியிடுவது என முடிவு செய்துள்ளது. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த முறை அதிக தொகுதிகளை திமுக ஒதுக்காத பட்சத்தில் விஜயோடு கூட்டணி சேரலாமா என்ற ஒரு பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே தொல் திருமாவளவன் அவர்கள் நான் அதிமுகவோடு செல்ல மாட்டேன், விஜயோடும் கூட்டணி அமைக்க மாட்டேன் என தெளிவாக கூறியிருந்தாலும் கூட தற்பொழுதைய சூழ்நிலையில் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் மிக விரைவில் டெல்லி சென்று காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரான ராகுல் காந்தியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார் என்ற செய்தியும் வெளியாகி உள்ளது. மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியின் மண்டல ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலும் திமுக கூட்டணியில் நாம் அடிமை போன்று செயல்பட்டு வருகிறோம், நமக்கான தொகுதியை கேட்டு பெற வேண்டும், கூட்டணி கட்சியிடமே கேட்டு பெறவில்லை என்றால் தொகுதிக்கு சென்று எவ்வாறு நாம் வாக்குகளை மக்களிடம் கேட்போம் என திருநாவுக்கரசர் அவர்கள் காட்டமாக பேசியிருந்தார். மேலும் அங்கு பேசிய பல தலைவர்கள் திமுக கூட்டணியில் கொடுக்கின்ற தொகுதிகளை பெற்றுக்கொண்டு போட்டியிடக்கூடாது, அதிக தொகுதிகளை கேட்க வேண்டும், மேலும் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கோர வேண்டும் என பேசியதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உருவான மக்கள் நல கூட்டணியை போன்று மீண்டும் ஒரு கூட்டணி உருவாகுமா என்ற ஐயம் எழுந்து வருகிறது. அப்பொழுது இந்த மக்கள் நல கூட்டணிக்கு விஜயகாந்த் தலைமை தாங்கினார். இந்த மக்கள் நல கூட்டணியை உருவாக்கியது வைகோ. ஆனால் இந்த முறை வைகோ திமுகவில் இருப்பதாகவே கூறிவிட்டார். மக்கள் நல கூட்டணி போன்று ஒரு விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவானால் அதில் கம்யூனிஸ்ட் கட்சிகளான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெறலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. விஜயகாந்த் தலைமையில் உருவாக்கப்பட்ட மக்கள் நல கூட்டணி போன்று மீண்டும் உருவாக்கப்பட்டால் யாருக்கு சாதகமாக அமையும் என்ற ஒரு ஐயமும் எழுந்து வருகிறது. அப்பொழுது அதிமுகவிற்கு மக்கள் நல கூட்டணியால் சாதகம் ஏற்பட்டது. தற்பொழுது அது திமுகவிற்கு சாதகமாக மாறும் என்று கூறப்பட்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள் திமுக கூட்டணியில் இருந்தாலும் அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள், வெளியே சென்றாலும் அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என்ற நிலைதான் தற்பொழுது நிலவி வருகிறது. எனவே திமுக இதை பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. விஜய்க்கு இன்னும் எத்தனை சதவீத வாக்கு உள்ளது என்பது உறுதியாக தெரியவில்லை. விஜயை நம்பி களம் இறங்கலாமா என்ற ஒரு ஐயமும் இவர்களுக்கு எழுந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மக்கள் நல கூட்டணி உருவானால் அது அதிமுக வாக்குகளைத்தான் பிரிக்குமே தவிர திமுக வாக்குகளை பிரிக்காது. இதனால் வெளியே போகக்கூடிய கட்சிகளுக்குத்தான் ஆபத்தே தவிர எங்களுக்கு ஆபத்து இல்லை என திமுக தரப்பு தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருகிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தங்களுக்கு முன்பை விட அதிக தொகுதிகளை கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும் என ஒற்றை காலில் நின்று வருகிறார்கள். நன்றி.